Hello dear brothers and sisters, மீண்டுமாக உங்களை பார்க்கிறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் வேத ஆலோசனையாக எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய வாலிபர் சமுதாயத்தில் கெட்ட வார்த்தை பேசுகிறது ஒரு இன்பமான காரியமாகவும், நண்பர்களுக்குள்ளாக பேசி சந்தோஷமாக சிரித்து பேசுகின்ற, அது கேட்கிறவர் கூட சிரிக்கிறவர்களாக காணப்படுகின்ற ஒரு நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆனால் இந்த கெட்ட வார்த்தை பேசுகிறதுனால் என்ன பயன், யாருக்கு என்ன நன்மை உண்டாகும்? நமக்கே தெரியும், அது நிச்சயமாக எந்த ஒரு நன்மையும் கிடையாது. ஆகவே நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் எப்படி பேசுகிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் ஒரு கூற்றினை சொல்வார்கள், சிறு பிள்ளைகள் கெட்ட வார்த்தையை அல்ல கேட்ட வார்த்தையை பேசுகின்றார்கள். நாம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பேசுகின்ற கெட்ட வார்த்தை எதுவுமே அறியாத ஒரு சிறு பிள்ளைகளை பாதிக்கிறதாக இருக்கிறது. நாம் பேசுகின்ற வார்த்தை மூலம் யாருக்கு பிரயோஜனம் இருக்கிறது, அதை நாம் சிந்திக்க வேண்டும். வேதத்தில் இவ்வாறாக சொல்கின்றது, லூக்கா 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், அவருடைய வாயினின்று புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்டு அநேகர் ஆச்சரியப்பட்டார்கள். இது வேற யாரையும் குறிப்பிடவில்லை, இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுகின்றது. அவர் பேசின கிருபையுள்ள வார்த்தைகள் அநேக மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்தினது, அநேக மக்களுடைய வாழ்க்கையை மாற்றினது. இது நாம் பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைகள் எத்தனை பேரை உயர்த்துகிறது, எத்தனை பேரை தாழ்த்துகிறது, எத்தனை பேரை கொட்டுகிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் அநேக பேரை அவருடைய உயிரினை பாதிக்கிறதாக நாம் பேசுகின்றோம். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்களும் நானும் ஒருவேளை பேசியிருப்போம் அல்லது இன்னும் பேசிக் கொண்டிருக்கோம் என்று சொன்னால் இன்றைய நாளை நாம் இதை சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் நாம் பேசுகின்ற வார்த்தைகளை குறித்து நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். நாம் எந்த ஒரு மதத்தினை பின்பற்றுகிறவர்களாக இருந்தாலும் சரி, நாம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதை சிந்தித்து நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நாமும் சரியாக இருப்போம், நாம் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்கிறவர்களும் சரியாக இருப்பார்கள். இதன் மூலமாக நாம் நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.